ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நாக்கரனார்களை போற்றி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷ சக்கரத்தின் 8ஆம் இடம், செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடு. விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 4 பாதங்கள், கேட்டை 4 பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். விருச்சிக ராசிக்கு இந்த வீடியோ பதிவில் ராசி பலன்கள், அதுபோக சில வழிபாட்டு முறைகள் சொல்கிறேன். கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். பொறுமையாக கேளுங்க. ஏன்னா விருச்சிக ராசியில் அர்த்தம சனி நடந்துகிட்ருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த தாக்கத்தில் இருக்கிறீங்க. அதுபோக ராசிநாதனும் ராசிக்கு 9ஆம் இடத்துல நீசமாக இருக்கிறாரு. ஸோ இப்போதைக்கு வந்து விருச்சிக ராசியில் கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமருந்தாக வரப்பிரசாதமாக சில தகவல்களை சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். சரி நேயர்களே, இப்போ வந்து உங்கள் ராசிநாதன் செவ்வாய், அவரை வச்சு தான் ராசிக்கு நல்ல பேர் கிடைக்கும். எத்தனை கிரகங்கள் எப்படி இருந்தாலுமே, முன்ன பின்ன இருந்தாலுமே ராசிநாதன் வலுவாக இருந்தாருன்னா எதுவுமே உங்களை பாதிக்காது. ராசிங்கிறது மனமும் உடலும். இப்போ ராசி பலன் சொல்கிறது வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையை சொல்கிறது அல்ல. உங்களுக்கு தனிப்பட்ட குடும்பம், திருமண அமைப்பு, குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்கெல்லாம் ரிலேட்டடாக சொல்லுவோம். ஆனால் அதுபோக ராசி பலனுடைய நோக்கம் என்னென்னா, உங்கள் வெளிவட்டார தொடர்புகள், வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா சந்திக்கிற மனிதர்கள், உத்தியோகத்தில் உள்ள நண்பர்கள், தொழில் வியாபாரம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், அரசாங்க நிகழ்வுகள், அரசியல்வாதிகள், இப்படி வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக்கிறீங்க பார்த்தீங்களா? அதில் நடக்கிற ஏற்றத்தாழ்வுகள் தான் ராசி பலன்கள். ஸோ ராசி பலன்கள் இது வந்து ராசி சம்மந்தப்பட்டவன் நடக்கிறது. விருச்சிக ராசியில் பிறந்தவருக்கும் மேச ராசியில் பிறந்தவருக்கும் எப்படி தொடர்பு இருக்கும், அந்த தொடர்பு எப்படி சார் இருக்கும் அப்படின்னம்னா, குடும்பத்துக்குள்ளே அது மேட்சிங் ஆகாது. குடும்ப உறவுகள்ங்கிறது வேற, ரத்த பாசம் குடும்ப உறவுகள்ங்கிறது வந்து ஜாதக ரீதியாக லக்கண ரீதியாக தசாபுத்தின் அடிப்படையில் பின்னி பிணைக்கப்பட்டிருக்கும். ஆனால் ராசி பலன்கிறது வந்து கெமிஸ்ட்ரி, ஒரு ராசிக்கு இன்னொரு ராசிக்கும் உள்ள கெமிஸ்ட்ரி, வேதியியல் தொடர்புகள் தான் ராசி பலன்கள். ஸோ நீங்கள் ராசி பலன்கள் பார்க்குறது பெரும்பாலும் வந்து உங்களுக்கு வெளி வட்டார போக்குவரத்துக்கு தான் கரெக்டாக இருக்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியா நேர்களே? ரெண்டுக்குமே கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. தனிப்பட்ட ஒருத்தரை சொல்லணும்னா உங்கள் ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் சொல்லலாம். ராசிக்கும் சில அமைப்புகளை சொல்லலாம். ராசியின்படி பார்த்தோம்னா நீங்கள் மனதாலும் உடலாலும் சில அளவுகோலுக்கு உட்பட்டு இருப்பீங்க. அதை பற்றி முதல் இந்த வீடியோவில் சொல்லிவிட்டு அடுத்து வந்து நான் ராசி பலன்களையும் சொல்கிறேன், சில வழிபாடு பரிகாரங்களும் சொல்கிறேன். அதை தொடர்ந்து செஞ்சு வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள்லாம் தீர்ந்துவிடும். போதி ஜோதிடத்தில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். விருச்சிக ராசிக்கு நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து போட்டுக்கிட்டு தான் வரோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனனா செக் பண்ணுறவங்க அணுகலாம். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம். ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். இப்போ வந்து விருச்சிக ராசி கூர்மையாக அறிவு கொண்டவர்கள். முதல் உங்கள் கேரக்டர் வைஸ் பார்த்துக்கோம்னா கோபம் இருக்கும், அன்பும் இருக்கும். வேலை எதுவாக இருந்தாலும் அதில் அர்ப்பணிப்போடு செய்வீங்க. எந்த கொடுத்த வேலை எதுவுமே ஒரு டெடிகேஷனோடு செய்கிறதுல விருச்சிக ராசி நேயர்கள் கட்டிக்காரர்கள். அதுபோல் விருச்சிகம் ஒரு இலக்கு நிர்ணயிச்சு விட்டீங்க வச்சுக்கோங்களேன், ஒரு இலக்கு டார்கெட் வந்துச்சுன்னா அதை அடைந்து தீர்ந்துருவீங்க. அந்த உத்வேகம் இருக்கும், அதில் உறுதியாக இருப்பீங்க.
உங்களை சார்ந்து இருக்கிறவங்க, அது போக ஒரு கம்பெனியில் உங்களுக்கு வேலை கொடுத்துட்டாங்க, உங்கள்கிட்ட ஒரு பொறுப்பாக கொடுத்துட்டாங்கன்னா அந்த வேலையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுவீங்க. ஸோ ஒரு நிறுவனம், ஒரு கம்பெனியில் வந்து நீ கண்டிப்பாக உங்களுடைய உழைப்பால், ஒத்துழைப்பால் அதை வந்து உயர்ந்துடும். அந்த சம்மந்தப்பட்ட அந்த அமைப்பு வந்து நல்ல நிலைமைக்கு வந்துடும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா உங்களோட உழைப்பை கொடுத்து அதை தூக்கி நிப்பாட்டிடுவீங்க. அதனால் உங்களுக்கு வந்து தொழிற்சாலை, உத்தியோகத்தில், வியாபாரத்தில் நீங்கள் சம்மந்தப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். உங்களை வந்து நல்லா எல்லாருமே வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. தனிமையாக இருப்பீங்க, சரியா? தனிமை நலைவாதியாக இருப்பீங்க. தனிமை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கலகலன்னு பேச மாட்டீங்க. மர்மமான முறையில் இருப்பீங்க. சில விஷயங்கள் வந்து மர்மமாக தான் இருக்கும், அமானுஷம் இருக்கும். அதாவது மற்றபடி குற்றம், இறப்பு, மறைபொருள் இதை தேடுறதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். மற்றவங்க விட்டு போன விஷயங்களை வந்து நீங்கள் வெளியே கொண்டு வரணுங்கிறத ரொம்ப ஒரு தீவிரமாக இருப்பீங்க. சரியா நேயர்களே? அது வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு கைவந்த கலை. இப்படிப்பட்டவங்க வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கலாம், சிஎஸ்சிஐடி, சிபிசிஐடி, சிபிஐ இதிலெல்லாம் உளவுத்துறையில் வேலை பார்க்கறதுக்கு ஒரு அமைப்பானவர்கள். பொதுவாகவே செவ்வாய் ராசிகள்லாம் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க, விருச்சிகம், மேசம்லாம். அதில் நீங்கள் குறிப்பாக அந்த துப்பு தொடங்குறது இன்வெஸ்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில், இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கலாம். அதுபோக வந்து உங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் உங்களுக்குள்ளேயே பூட்டிக்கிருவீங்க, யார்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டீங்க. அது பெரிய பின்னடைவு. அதனால் நீங்கள் அப்பப்போ உங்கள் விஷயங்களில், மனதில் உள்ள விஷயங்களை மற்றவங்க ஷேர் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மனதளவில் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். தேவையற்றது பேச மாட்டீங்க, தேவையானதாக பேசுவீங்க, அளவாக இருப்பீங்க. அதேமாதிரி உங்கள் ராசியில் இருக்கிறவங்க விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசிக்காரங்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருப்பீங்க. அதுபோக வந்து அவங்களால மட்டும் தான் உங்களை புரிஞ்சிக்க முடியும், மற்றவங்க உங்களை ஈஸியாக புரிஞ்சிக்க முடியாது. இயல்பாகவே நகைச்சுவை உணர்வு இருக்கும். சில நேரத்தில் நகைச்சுவையாக பேசுவீங்க, சென்டிமெண்ட்டாகவும் இருப்பீங்க. அந்த நகைச்சுவை வந்து மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுபோக பிறர் குற்றத்தை சொன்னாலுமே அதை விளையாட்டாக தான் சொல்லுவீங்க, மற்றவங்க புண்படும்படி சொல்ல மாட்டீங்க. மனசு புண்படும்படி அதை வந்து இயல்பாக சொல்லி அவங்கள சரி பண்ணுவீங்க. அதுபோல் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, வீண் செலவுல இருக்காது, நல்ல சிக்கனத்தை ஃபாலோ பண்ணுவீங்க. கையில் காசு பொருள் நல்ல எப்பயுமே இருக்கும், இருப்பு வச்சுக்கிருவீங்க. படைப்பாற்றல் இருக்கும், கிரியேட்டிவ் மைண்ட் இருக்கும். கலை, இசை, எழுத்து, படைப்புகளை ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவுதல் கெட்டிக்காரனாக இருப்பீங்க. பிறரை மகிழ்விக்கிறதுல வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிகர் நீங்கள் தான். அதே மாதிரி உங்களை நண்பர்கள், உங்களுக்கு நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நீங்கள் வந்து ரகசியத்தை ஈஸியாக சொல்லுவீங்க. சரியா? ரகசியத்தை பாதுகாப்பு இருப்பீங்க, மர்மமாக இருப்பீங்க. ஆனால் தனக்கு பிடித்த நண்பர்கள்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவீங்க. ஆனாலேருந்து அக்கனா வரைக்கும் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிடுவீங்க.
அதுபோக வந்து உங்கள் நண்பர்கள், உங்களுக்கு வைக்கிற நண்பர்கள் நல்லா ரகசியம் காக்கிறவங்களா இருப்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஆள் தான் நண்பரை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க. அந்த நண்பர்கள் வந்து எதையும் வெளிப்படுத்த மாட்டாங்க. ஸோ உங்களுக்குள்ள நண்பர்கள் வந்து ரொம்ப ஒரு ரிசர்வ் டைப்பில் உங்களை பாதுகாக்கிறதுல கெட்டிக்காரனாக இருப்பாங்க. ஸோ நண்பர்கள் வட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடம் வந்து சுக்கிரன் வராரு, அதனால் அது கொஞ்சம் சிறப்பை கொடுக்கும். நல்லா இருப்பாங்க உங்கள் நண்பர்களும், ஆள் நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி காதலை வந்து வெளிப்படுத்த மாட்டீங்க. காதல் முடிஞ்சு விடுமோ அப்படின்ட்டு மனசுக்குள்ளேயே போட்டு வச்சுருப்பீங்க. அதுபோக காதல் விவகாரத்தில் ஏதோ ஒரு தடை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த தடையை தாண்டி தான் நீங்கள் காதலை சக்ஸஸ் பண்ணணும். அந்த தடையை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா, உடச்சி எறிஞ்சிட்டிங்கன்னா அது அன்பு மழையாக புரியும். சரியா நேயர்களே? அதனால் காதல் விஷயத்தில் கொஞ்சம் தடைகள் இருக்க தான் செய்யும். உங்களுக்கு வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து பொருத்தமான ராசி அப்படின்னு பார்த்தோம்னா திருமண வாழ்க்கையில் மீனராசி வருது. மீனராசி வந்து விருச்சிக ராசிக்கு வந்து ஒரு பொருத்தமான ராசியாக பார்க்கப்படுகிறது. மீனராசி குருவின் ராசி. உங்கள் ராசிக்கு 2, 5 கூடிய ராசியாக இருக்கனால மீனராசி வந்து நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஆனால் ரிஷபராசி நிறைய பேர் சொல்லுவாங்க, ரிஷபராசி நண்பர் நல்லா இருப்பாங்க. ஆனால் ரிஷபராசியில் நீங்கள் பார்ட்னர், லைஃப் பார்ட்னரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா சில பிரச்சனைகள் வரும். ஏன்னா சந்திரன் அங்கே வந்து நீசம் அடைவார். மனோகோரகன் சந்திரன் நீசம் அடைவார். ஏன்னா சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி. அதனால் வந்து மனதளவில் அந்த அளவு ஒத்து போகாது. அதனால் நீங்கள் வந்து மீனராசி, கடகராசி இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா ஈஸியாக மேட்சிங் ஆவாங்க. மீனம் வந்து ஒரு கோணம், கடகம் வந்து இன்னொரு கோணம். ஸோ கோணம் சம்மந்தப்பட்ட ராசியும் நல்லபடியாக வருவாங்க. அதுபோக அவங்களெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வாழ்க்கையில் துணையாக எடுத்துக்கிட்டீங்க, இல்லைன்னா உங்களுக்கு முக்கியமான தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்ஷிப் இதெல்லாம் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்ல அந்த டீம் ஃபார்ம் ஆகும். உங்கள் டீமில் வந்து மீனராசி, கடகராசி இதில் பிறந்தவர்களை நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் சக்ஸஸாக வாழ்க்கையை கொண்டு போகலாம். சரியா? அந்த டீம் நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் கணவன் மனைவி உறவு நல்லா தான் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்களாலே பேசிக்கிறவங்க, கண்ணாலே கட்டுப்படுத்திக்கிறவங்க, வாயை திறந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு வசியம் இருக்கும். சரியா? அது மாதிரி கன்னி ராசி, மகர ராசி இவங்களும் வந்து உங்கள்கிட்ட கொஞ்சம் ஒத்து போவாங்க. சரியா? திருமண வாழ்க்கையில் அவங்களும் கொஞ்சம் ஒத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த ராசி நேயர்களை நீங்கள் வந்து திருமணம் பண்ணிக்கலாம் நேயர்களே. ஓகே, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். ராசிக்கு வந்து பலன்கள் வந்து நிறைய சொல்லிகிட்டே போகலாம். குணாதிசயங்கள், வாழ்க்கை அமைப்பு, தொழில், வியாபாரம் இதை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். சரி சார், பலன்கள் எப்படி சார் இருக்குது? இதே ஒரு 8 நிமிஷம் ஆகிப்போச்சு. பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, பலன்கள் ராசிக்கு ராசிநாதன் வந்து வக்கர அடைஞ்சிருக்கிறாரு, நீச வக்கரம், உச்சம். ஸோ ராசிநாதன் உச்சம் அடைஞ்சிருக்கிறார், 1 8 கூடிய உச்சம் அடைஞ்சிருக்கனால நல்லா இருப்பீங்க. ஆள் நல்லா தைரியமாக இயல்பாக இருப்பீங்க. உங்களுடைய நடவடிக்கை நல்லா இருக்கும், சுறுசுறுப்பாக இருப்பீங்க, செயல்பாடு சிறப்பாக இருக்கும். மிருகமங்கல யோகத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் வந்து செவ்வாயை பார்த்து சிறப்பாக இருக்கிறாரு, அது வந்து சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 7/12/2024 செவ்வாய் வக்ரம் அடைஞ்சிட்டாரு. வக்ரம் அடைஞ்சு பின்னோக்கி நகல்றாரு. அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. 9ஆம் இடத்துல செவ்வாயின் சிறப்புகள் நல்லபடியாக நடக்கும். சகோதர வழியில் ஏற்றம் இருக்கும். வெளிநாடு வெளிமான தொடர்பு நல்லபடியாக இருக்கும். மற்ற வழியில் உங்களுக்கு வந்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம் போய் சந்திரன் இப்போ வளர்பிறை சந்திரனை போய்கிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கி வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல தான் இருக்கிறார். 6ஆம் இடத்துக்கு வரல, 5ஆம் இடத்துல தான் இருக்கிறார். உத்திரட்டாதில் தான் இருக்கிறார். இன்றைக்கி தேதி 10 தானே, 10/12 உத்திரட்டாதில் இருக்கிறார். அடுத்து 6ஆம் இடத்துக்கு வருவார். 6ஆம் இடத்துல சந்திரன் வந்தானா நல்ல பலன்கள் தான். பொதுவாக சந்திரன் ரிஷப ராசியில் விருச்சிக ராசியில் நீசம் அடைஞ்சாலுமே ராசியில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பார். ராசிக்கு 1 3 6 7 10 11 இந்த இடத்துல சந்திரன் வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோல் சந்திரன் குருவுக்கு கேந்திரம் வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. குரு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ சந்திரன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. 4ஆம் இடம்னா விருச்சிகத்தில் வரும்போதும் சரி, ரிஷபத்தில் இருக்கும்போதும் சரி, சிம்மத்தில் இருக்கும்போதும் சரி நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ 1 4 7 10 இந்த இடத்துல குருவுக்கு கேந்திரம் வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோக வந்து 3 6 10 11லையும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ராசியில் சந்திரன் இருக்கும்போது கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீங்க. ஆனால் நல்லா இருப்பீங்க. அந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் ஈவு இறக்கம் இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் கரெக்டாக இருக்கும். மற்றவங்க கொடுத்து உதவிங்க, அந்த பலன்கள் நல்லா பண்ணுவார். இப்போ சந்திரன் வந்து குருவோடு சேர்றாரு. வருகிற 13ஆம் தேதி திருக்கார்த்திகை தீபம், திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவாங்க. திருக்கார்த்திகை கார்த்திகை பௌர்ணமி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி ஒரு கோணாதிபதி கூட சேர்றாரு. 2 5 9 கூட்டில் சேர்றதுனா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ உங்களுக்கு வந்து 13ஆம் தேதி வந்து நல்ல யோகம் இருக்கும். ஏன் நாளை முதல்ல நல்லா, நாளை மறுநாள் வந்து நல்லா இருக்கும். நாளை ரேவதி, நாளை மறுநாள் அசுபதி நட்சத்திரம். சந்திரன் 6ஆம் இடத்துல போகிறது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ 12ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு 25ஆம் தேதி வரைக்கும், கிறிஸ்மஸ் வரைக்கும் உங்களுக்கு நல்ல பதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வருகின்ற நாட்கள் வளமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் அந்த சிறப்பாக கொடுக்குறாரு. ராசிக்கு 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடத்துல வந்து அவர் வந்து இதாவார், மறைவார். ராசிக்கு மிதுனத்தில் மறைவார். சரியா? அந்த காலகட்டம் இருக்குது. அதுக்கடுத்து 9ஆம் இடத்துல வந்து நல்ல பலன்கள் கொடுப்பார். செவ்வாயோட சேர்ந்து சந்திரமங்கல யோகம். 10ஆம் இடத்துல வந்தாலும் குரு கேந்திரமாக இருப்பார். 11ஆம் இடத்துல வந்தாலும் குரு பார்வைக்கு வருவார். 12ஆம் இடம் வர வரைக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார். ஸோ 8 12ஆம் இடத்துல தான் மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஸோ உங்களுக்கு சந்திராட்சம் வருது, வருகின்ற நாட்களில் சந்திராட்சம் வருது. அன்றைக்கி மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரியா நேர்களே? அது என்னைக்கு சார் அப்படின்னோம்னா 16, 17 இந்த 2 நாளில் இருக்கும். 16ஆம் தேதி விசா நட்சத்திரத்துக்கு வந்துடும். விசா ஒரு பாதம் தான் இருக்குது. ஸோ 17, 18 எடுத்துக்கலாம். நீங்கள் மெஜாரிட்டியாக 17, 18 எடுத்துகிட்டு கவனமாக இருங்க அன்றைக்கி தேதிக்கு. ஏன்னா சந்திரன் 8ஆம் இடத்துல இருப்பார். ஓகே, இந்த குருச்சந்திர யோகம் நல்ல யோகங்க. குருச்சந்திர யோகம் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமையுது, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியில் இருக்கிற புதனையும் சூரியனையும் பார்க்குறாங்க, மிகச்சிறப்பாக இருக்குது. உங்கள் ராசிக்கு 8, 11 கூடிய புதன் வந்து வக்கரத்துலேருந்து வெளியே வராரு வர 14ஆம் தேதி. ஸோ 14ஆம் தேதிக்கு மேலே நல்லாயிருக்கும். சுருக்கமாக சொன்னோம்னா டிசம்பர் செகண்ட் ஹாஃப் நல்லாயிருக்கும். 12ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் பர்டிகுலராக மிகச்சிறப்பான யோகமுள்ள ராஜயோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. 12/12/2024லேருந்து 25/12/2024 வரைக்கும். சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு புதன் வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு 3ஆம் தேதி போகிறாரு.
ஜனவரி 3ஆம் தேதி ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா அளப்பரிய பலன்களை கொடுப்பாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 2ஆம் இடத்துல இருக்கிற புதன் வந்து 8ஆம் இடத்தை பார்ப்பார். அருமையான அமைப்பு தான். சூரியனும் ராசியை விட்டு போயிடுவார். சரியா, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புதாதித்ய யோகம் வந்து 2ஆம் இடத்துல நடக்கும். சுக்கிரன் ராசிக்கு 4ஆம் இடத்துல போய் சனி பகவானை சுபத்தப்படுத்துவார் 25/12/2024க்கு மேலே. ஸோ உங்களுக்கு வந்து அடுத்த வருகின்ற மாதம் நல்லா இருக்கும். ஜனவரி மாதம் ஆரம்பம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் கிரக நிலை நல்லா இருக்கும். 2ஆம் இடத்துல புதன் சூரியன், 4ஆம் இடத்துல சனி சுக்கிரன் இருப்பாங்க. சனி சுக்கிரன் இணைவு வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு 3 2 கூடியவன் கூட சுக்கிரன் சேர்ந்து சிறப்பு தான். சனி பகவானை சுபத்தப்படுத்துறதுனால குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். தாயோட அன்பு கிடைக்கும். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டவங்க, டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சவங்களும் மிக நல்லா பார்க்கப்படுகிறது. விவசாயம், கால்நடை வளர்ப்பு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சரியா நேர்களே, அதெல்லாம் அருமையான பலன்களை கொடுப்பார். 10ஆம் இடம் வலுப்புறதுனால தொழில் கர்மம் செய்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. காரியம் பண்ணுறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயும் வந்து நீச வக்கரம் எடுத்துட்டாரு. செவ்வாய் நீச வக்கரம் எடுத்துட்டு அப்படி பின்னோக்கி போகிறாரு. 7/12/2024 இருந்து 21/1/2025 வரைக்கும் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. பரவாயில்ல. ஸோ இப்போதைக்கு வந்து செவ்வாய், புதன், சூரியன், சனி பகவான், சுக்கிரன் இந்த 5 கிரகங்கள் வந்து நல்ல நிலைமைக்கு அடுத்தடுத்து வர்றாங்க வருங்காலத்தில். இன்றைக்கி தேதி 10/12/2024. ஆனால் உங்களுக்கு 12ஆம் தேதிக்கு மேலே நல்ல ஒரு நிலைமை ராசியை சுற்றி நடக்குது. நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. சரியா நேர்களே, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. குரு பார்வை வர ராசிக்கு இருக்குது. குரு பார்க்க கோடி நன்மை. அவர் வக்கர குருவாக இருந்தாலும் பரவாயில்ல. மிருகசீரிஷ நட்சத்திரத்தை தான் போகிறாரு. அடுத்து சந்திர நட்சத்திரத்தை தான் போவார். ராசிக்கு வேண்டிய நட்சத்திரத்தில் போகிறது நல்ல அமைப்பு தான். குருமங்கள யோகம், அடுத்து சந்திரமங்கல யோகம். சரியா? சாரி, குருமங்கள யோகம், அடுத்து வந்து குருச்சந்திர யோகம், ரெண்டுமே ராசிக்கு 7ஆம் இடத்துல அடுத்தடுத்து நடக்கும். ஏன்னா குரு வந்து சந்திரன் செவ்வாய் சம்மந்தப்படலாம். அந்த சாரத்தில் போகிறது நல்லது தான். ராசிக்கு வேண்டிய நட்சத்திரங்கள் தான். ஸோ இப்போ இப்படி ஒரு அனலைஸ் பண்ணும்போது அட் பர்சன்ட் கோச்சார நிலையில் அனலைஸ் பண்ணும்போது விருச்சிக ராசியை சுற்றி நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரி சார், நீ நல்லா சொல்கிற, ஆனால் எங்களுக்கு அப்படி நடக்கலையே சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த கிரகங்கள் 5 கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்காது. சனி, சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் இந்த கிரகங்கள் ஜனன ஜாதியில் நல்ல நிலைமையில இல்லைன்னா இந்த பிரச்சனை இருக்கும். அதுக்கு தான் ஒரு சில வழிபாடு சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. சரியா நேர்களே, பொறுமை உடையார் எல்லாம் உடையார். என்றைக்குமே வந்து ஒரு வீடியோ முழுமையாக கேட்கணும். ஏன்னா சில தகவலை நான் என்ன இறுதியில் கூட சொல்லுவேன். சரி, ஒரு நல்ல தகவலாக இருக்கும், நீங்கள் நினைப்பீங்க ஆகா அந்த தகவலை விட்டுட்டோமே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த தகவல் வந்து உங்களுக்கு கடைசியில் தான் சொல்லியிருப்பேன் நான். ஏன்னா என்னுடைய ஃப்ளோவில் நான் அப்படி தான் சொல்லியிருப்பேன். அதனால் என்றைக்குமே வீடியோ முழுமையாக கேட்கணும், அந்த பொறுமை இருக்கணும். சரியா நேர்களே, எப்பொருள் யார்வாய் கேட்பினோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொன்ன மாதிரி சில நேரங்களில் வந்து சில நல்ல தகவல் வந்து நமக்கு இறுதியில் தான் கிடைக்கும். அதுபோல் நீங்கள் வந்து பொறுமையாக கேளுங்க. அடுத்து 27 நட்சத்திரம் தாண்டி 28வது நட்சத்திரம் ஒன்று இருக்குது, அபிஜித் நட்சத்திரம் அப்படிமா. அது ரொம்ப பவர்ஃபுல்லான நட்சத்திரம். ஆனால் அந்த நட்சத்திரம் வந்து நம்ம கணக்கில் எடுத்தது கிடையாது. ஆனால் அபிஜித் முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது, தினமும் வரும். நண்பகல் 11:45 to 12:15 இந்த நேரம் வந்து அபிஜித் முகூர்த்தம். இந்த நேரத்தில் நம்ம வழிபட்டோம்னா நல்லபடியாக இருக்கும். சில நல்ல காரியங்கள் பண்ணோம்னா அது வாழ்நாள் முழுக்க நீடித்து இருக்கும். ஸோ இந்த 28வது நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட அந்த வேலை, நண்பகல் வேலை வந்து உச்சி நேரம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதனால தான் கோயிலில் உச்சிக்கால பூஜை அந்த டயத்தில் பண்ணுவாங்க, 11:45 to 12:15. So இந்த அமைப்பை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் அந்த நேரத்தில் என்னென்ன செய்யணும், என்னென்ன கிழமையில என்ன செய்யணும்னு சொல்கிறேன். இப்போ விருச்சிக ராசியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க அந்தந்த வேலையில் அந்தந்த தெய்வத்தை வழிபட்டீங்கன்னா சில பிரச்சனைகள் தீர்ந்து போயிடும். பொறுமையாக கேளுங்க. அபிஜித் நட்சத்திரத்தை பார்க்கலாம் நம்ம, சரியா? அது வந்து வானத்தில் தெரியும். திருவோண நட்சத்திரம் அன்றைக்கி வர்ற அன்றைக்கி காலையில் அதிகாலையில் பார்த்தோம்னா கேள்விக்குறி மாதிரி தெரியும். அதை கொஞ்சம் கூர்ந்து பார்க்கணும். நட்சத்திரத்தை சில அந்த கூட்டமைப்பை பார்க்கும்போது அதோட ஷேப் வந்து கேள்விக்குறி மாதிரி இருக்கும், கொஸ்டின் மார்க் மாதிரி இருக்கும். சரியா நேரில்? அது என்னைக்கு சார் வரும்னா திருவோண நட்சத்திரம் உள்ள அன்னைக்கு அதிகாலையில் பார்க்கணும். அதிகாலையிலனா 4 to 5 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கீழ்வானில் தெரியும். சரியா? கிழக்கு பக்கம் அது தெரியும். ஓகே, அபிஜித் நட்சத்திரங்கிறது ஒன்று இருக்குது. சரியா? அது ரொம்ப முக்கியம். சிலருடைய ஜாதகத்தில் அபிஜித் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, அசுபதிக்கு முன்னாடி உள்ள நட்சத்திரம். பட்டை வந்து அதை வந்து நம்ம இது பண்ண முடியாது, அந்த இதை வந்து கால்குலேட் பண்ண முடியாது. அது ரொம்ப ஒரு முக்கியமான அமைப்பு. ஓகே, அது இப்போ நடைமுறையில் இல்லை. அபிஜித் நட்சத்திரம் வந்து நடைமுறையில் இல்லை. பட்டு ஜோதிடத்தில் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. சரி சார், இப்போ வந்து இந்த அபிஜித் முகூர்த்தம் வருதுல்ல, டெய்லி வரும் 11:15 to 11:45 to 12:15. திங்கக்கிழமை வருது நண்பகல். திங்கக்கிழமை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, திங்கக்கிழமை வழிபாடு பண்ணலாம், சிவ வழிபாடு பண்ணலாம். சிவபெருமான் படத்தை வச்சு வீட்டில் வழிபாடு பண்ணலாம். அந்த டயத்தில் சிவபெருமான் படத்தை தனியாக வைக்காதீங்க. சிவசக்தி இல்லைன்னா விநாயகர் முருகன் கூட சேர்ந்து இருப்பார். அந்த படத்தை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். இப்படி பண்ணீங்கன்னா வந்து உங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல ஒரு பேர் கிடைக்கும், உயர்வு கிடைக்கும், இன்கிரிமெண்ட் கிடைக்கும், மேல் அதிகாரியோடைய தொந்தரவு இல்லாமல் இருக்கும், நல்லபடியாக பார்ப்பீங்க. அதுபோக வேலை கிடைக்காமல் இருக்கிற வச்சு விருச்சிக ராசினியர்களுக்கு வேலை கிடைக்கும். இன்றைக்கி தான் பெரிய பிரச்சனை, வேலை கிடைக்கல, வேலை இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஏதோ ஒரு வேலை கிடைக்கணும், தனியார் வேலை அல்லது அரசு வேலை. அரசு வேலைக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் அமைப்பு இருக்கணும். அந்த அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அது என்ன அமைப்புங்கிறது நான் ஒரு இரு வரிகள் சொல்கிறேன். ஏன்னா அது பெரிய சப்ஜெக்ட். அரசு வேலை எல்லாத்துக்கும் கிடைக்குமா சார்னா எல்லாத்துக்கும் கிடைக்காது, குறிப்பிட்ட வரைக்கும் கிடைக்கும். ஜாதகத்தில் லக்கண ரீதியாக ராசி ரீதியாக லக்கணத்துக்கோ ராசிக்கோ 10, 11ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கணும். அதுபோக சிம்மம் நல்லபடியாக இருக்கணும். நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, உங்கள் ராசிக்கு சிம்மம், உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் சிம்மம் சுபத்துவமாக இருக்கணும். சிம்மத்தில் குரு சுக்கிரன் புதன், ஏதோ தனித்த குரு சுக்கிரன் புதன் இருக்கணும். சிம்மம் சுபத்துவமாக நல்லபடியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். சிம்மம் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு 10ஆம் இடம் வரணும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் வருது, ஆனால் லக்கண ரீதியாக 10ஆம் இடம் வரணும். ஸோ விருச்சிக ராசியில் சேர்ந்தவங்க மேக்ஸிமம் அரசு வேலையை சார்ந்து இருக்கிறது காரணம் என்னென்னா, அரசு தொடர்பில் இருக்க காரணம் என்னென்னா, ராசிக்கு ஆட்டோமேட்டிக்காகவே 10ஆம் இடம் சிம்ம ராசி வரும். ஸோ அந்த அமைப்பு வந்து விருச்சிக ராசிக்கு உண்டு. அதனால விருச்சிக ராசி நேயர்களுக்கு அரசு வேலைங்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாக வசப்படும். சரியா? ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணணும்.
அது மீதி விஷயங்கள் வந்து லக்கண ரீதியாக மற்ற கிரகங்களை பார்க்கணும். சூரியன் செவ்வாய் கெட்டு போகாமல் இருக்கணும். சனி பகவானை ஒத்துழைக்கணும். ஒருத்தங்க ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் சனி பகவான் நல்ல நிலைமையில இருந்துட்டாங்க, அந்த ராசி லக்கணத்துக்கு 10ஆம் இடப்போட தொடர்பு கொண்டு சுபத்துவமாக இருந்தாங்கன்னா அரசு வேலை கிடைக்கும். குரு நல்ல நிலைமையில இருந்தாருன்னா பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க. இந்த கெஜெட்டட் ஆஃபீஸர்னு சொல்கிறாங்களா, பச்சை மயில் கழுத்து போடுறாங்களா, அவங்களாம் வந்து குரு வலுத்திருப்பார், அவங்களாம் ஒரு பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க. சரியா? ஓகே, இந்த சப்ஜெக்ட் ஒரு பெரிய சப்ஜெக்ட்டு. இதை வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல முடியாது. நான் அடுத்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அரசு அமைப்பு எப்படின்னு ஒரு வீடியோ போடும்போது தெளிவாக சொல்கிறேன். ஓகே நேயர்களே, இப்போ அரசு வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த திங்கட்கிழமை நீங்கள் அந்த அபிஜித் முகூர்த்தத்தில் சிவபெருமானை கும்பிட்டீங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோக வந்து வீடு கட்டுற யோகம் செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிடலாம். அடுத்து செவ்வாய்க்கிழமை என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை நண்பகலில் கும்பிடுங்க. முருகப்பெருமானை வச்சு கும்பிடுங்க. முருகப்பெருமானை தனியாக வச்சு கும்பிடாதீங்க, வள்ளி தேவானையோட வச்சு கும்பிடுங்க. முருகப்பெருமான் ஃபோட்டோ வச்சு வீட்டில் நமஸ்காரம் பண்ணுங்க. செவ்வாழை பழத்தை வச்சுக்கோங்க. பூஜை பண்ணும்போது செவ்வாழை பழம், செவ்வரளி பூக்கள் இதை வச்சு பூஜை பண்ணலாம். முருகனுக்கு செவ்வாழை பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணுறது மிகச்சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை கிடைக்கும். பர்டிகுலராக ஆண் குழந்தை கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து அனுபவ ரீதியாக செய்து நடந்திருக்கு. அதனால் இதை வந்து நீங்கள் 10ஓட 11 அத்தோட இது ஒன்றுன்னு போயிட்டு இருக்காதீங்க. அக்கறை உள்ளவர்கள் விரும்பியவர்கள் இதை செய்யலாம். செஞ்சால் கிடைக்கும். மரத்தில் கல் எறிகிற மாதிரி தாங்க, 4-5 கல் எறிஞ்சாதான் ஒரு மாங்காய் கிடைக்கும். சரியா? அதுக்காக வந்து நம்ம மனம் சோர்ந்து போயிடக்கூடாது. சில பேருக்கு இது வந்து கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். ஆமையா நீ சொல்கிற, உன்னை மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க, பரிகாரம் வழிபாடுங்கிறாங்க, நாங்கள் செஞ்சு மாஞ்சு போயிட்டோம், ஒன்றும் நடக்கலை, ரிசல்ட் ஜீரோ அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அவங்க ஜாதகத்தில் வந்து அந்த புத்திர பாக்கியத்துக்கு வந்து வழி இல்லாமல் இருக்கும். அந்த ஜாதகத்தை வாங்கி பார்த்தாலே ஒரு கிளான்ஸ் பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். ஓகே நேர்களே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது விதி. நம்ம மதியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். விதிங்கிறது உங்கள் ஜனன ஜாதகம். இது வந்து மதி தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா மதி தான் சந்திரன். சந்திரன் என்ற ராசிக்கு தான் பலன் சொல்கிறேன் வழியா தனிப்பட்ட உங்கள் லக்கணத்துக்கு நான் சொல்லலை. ஓகே நேர்களே, அது போக செவ்வாய்க்கிழமை நீங்கள் முருகப்பெருமானை கும்பிட்டீங்கன்னா வீடு கட்டுற யோகம் இருக்கும், கடன் பிரச்சனை தீரும். அதே மாதிரி தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சரியா? கடன் வம்பு வழக்கு பிரச்சனை இருந்தாலும் ஒரு சார்ட் அவுட் ஆகும். அடுத்து புதன்கிழமை 11:45 to 12:15 பெருமாள் வச்சு கும்பிடுங்க. பெருமாள் நாமத்தை சொல்லி பெருமாள் படத்துக்கு பூஜிங்க. பெருமாளுக்கு வந்து நீங்கள் நைவேத்தியம் பண்ணலாம். புளியோதரை செஞ்சு வைக்கிறது ரொம்ப பிடித்தம் பெருமாளுக்கு. சரியா? வீட்டில் புளியோதரை செஞ்சு வைங்க, இல்லைன்னா சுண்டல் செஞ்சு வைங்க. இதெல்லாம் வந்து பெருமாளுக்கு பிடித்த நைவேத்தியங்கள் நிறையா இருக்குது. இனிப்பு ஐட்டம் கூட வைக்கலாம். சரியா? இல்லைன்னா பாசிப்பயிறு இருக்குல்ல, பாசிப்பயிரை கூட அவிச்சு நைவேத்தியம் மாதிரி நீங்கள் வைக்கலாம். செஞ்சீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை கும்பிட்டாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதன்கிழமை வந்து பெருமாளை கும்பிட்டாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா புதனும் வந்து புள்ள வரத்தை கொடுக்குறவர் தான். ஒருத்தவங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் புதன் புத்தி நடக்கும்போது கண்டிப்பாக புள்ள பாக்கியம் கிடைக்கும். சில பேருக்கு புதன் திசை நடக்கும்போது கிடைக்கும். இப்போ விருச்சிக ராசியில் புதன் திசை நடக்கும். சரியா? ஒரு ஆரம்ப கட்டத்தில் நடக்கும். இந்த விசாக நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் நடக்கும். அதே மாதிரி அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் குறிப்பிட்ட வயசில் நடக்கும். திருமணமாகி கொஞ்ச நாள் நடக்கும். ஸோ அந்த புதன் திசை வந்து புத்திர பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த பருவமும் கரெக்டாக வரும். ஓகே, அடுத்து வியாழக்கிழமை நண்பகல் வேலை, அந்த அபிஜித் முகூர்த்த அன்னைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். வியாழக்கிழமை வந்து யாரை வச்சு சார் கும்பிடலாம் அப்படின்னா, வியாழக்கிழமை வந்து நீங்கள் வந்து சமய சான்றோர் படத்தை வச்சு கும்பிடுங்க. யார் சார் அப்படின்னு கேட்டோம்னா, சிவபெருமான் படங்கிறது வேண்டாம், விட்டுருங்க. அது திங்கக்கிழமை வச்சுக்கலாம், சோமவாரம். சமய சான்றோர்கள் காஞ்சி மகாபெரியவா, ரமண மகரிஷி, யோகி ராம சூரத்குமார், வள்ளலார் சுவாமிகள், கிருபானந்த வாரியார் சுவாமிகள், இப்படி நம்ம சமகாலத்தில் வாழ்ந்து மறைந்த ஆன்றோர்கள், சான்றோர்கள், சமண துறவிகள் படத்தை வீட்டில் வச்சு கும்பிடலாம். அப்படி கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு படிப்பில் அக்கறை வரும். படிக்க முடியாத மாணவர்கள், அதாவது கல்வியில் படிக்கிறதுல கஷ்டப்படுற மாணவர்கள், பரீட்சை எழுதுனா ஃபெயிலாக போகிற மாணவர்கள்லாம் வியாழக்கிழமை அந்த இதை கும்பிடலாம். பிள்ளைகளால் முடியலைன்னா வீட்டில் இருக்க பெரியவங்க கும்பிடலாம், தாய்மார்கள் கும்பிடலாம். ஏன்னா பசங்கள்லாம் நேரம் ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க, வியாழக்கிழமை லீவு இருக்காது. அதனால் அவங்க சார்பாக வீட்டில் இருக்கவங்க கும்பிடலாம். இதை வந்து யார் வேணாலும் கும்பிடலாம், அவங்க சார்பாக யார் வேணாலும் கும்பிடலாம். ஏன்னா இந்த டைம் வந்து எல்லோரும் ஒர்க்கிங் போகிற டைம் தான். ஏன்னா 11:45 to 12:15 எல்லோரும் வேலையில் இருப்போம், அவங்கவுங்க காரியத்தில் இருப்போம். இதுக்காக தான் இந்த அபிஜித் முகூர்த்தத்துக்கு பெருமை இல்லாமே போயிடுச்சு. இந்த அபிஜித் முகூர்த்தம் ஒரு நல்ல முகூர்த்தம், நல்ல நேரம். இந்த 11:45 to 12:15 இதை யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லைன்னா நடைமுறைக்கு சாத்தியப்படாது. எல்லாரும் நேரம் எங்கேதோ ஒரு வேலையில் இருப்போம். வீட்டில் இருக்கிறவங்க எங்கேனாச்சும் வேலைக்கு வெளியே போயிருப்பாங்க, வேலைக்கு போனவங்க நேரம் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். வீட்டில் இருக்கிறவங்க வச்சு செஞ்சோம்னா நம்ம கொஞ்சம் கூடுதலாக நன்மைகள் கிடைக்கும், கஷ்டங்கள் குறையும். ஓகே, வியாழக்கிழமை அந்த வழிபாடு வந்து நல்ல ஒரு அறிவை கொடுக்கும், படிப்பை கொடுக்கும், வெளிநாடு போகிறதுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். வெளிநாடு போகணும்னு சொல்கிறவங்க இதுக்கு தொடர்ந்து செய்யணும். ஒரு 18 வாரம் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக 19 வாரத்தில் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும், வெளிநாட்டு வேலையும் கிடைக்கும். அடுத்து வந்து வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி படத்தை வச்சு கும்பிடுங்க. மகாலட்சுமி படம், விநாயகர் படம், குலசாமி படத்தை வச்சு கும்பிட்டீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். வெள்ளிக்கிழமை அந்த அபிஜித் முகூர்த்தத்தில் கும்பிட்டீங்கன்னா திருமணம் சீக்கிரம் கை கொடுக்க வரும். சில பேருக்கு திருமண தடை இருக்கும், வரன் அமையாது, அவங்களுக்குலாம் சீக்கிரம் வரன் அமைஞ்சு நல்லபடியாக திருமணம் முடியும். அடுத்து சனிக்கிழமை வந்து பெருமாள் படத்தை வச்சு கும்பிடுங்க. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், கடன் பிரச்சனை அடையும். சரியா? சனிக்கிழமை கும்பிட்டீங்கன்னா கடன் பிரச்சனை சீக்கிரம் அடையும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை லீவு. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து வீட்டில் கும்பிடலாம், எல்லாரும் வீட்டில் இருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை கும்பிட்டீங்கன்னா மற்ற நாட்கள் கும்பிட்ட எல்லா இதுவும் கிடைக்கும். சரியா? ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான் படத்தை வச்சு கும்பிடுங்க. சூரிய பகவான் படத்தை வச்சு வீட்டில் கும்பிடலாம். ஆதித்ய மந்திரத்தை சொல்லலாம், ஆதித்ய கிருதய மந்திரத்தை சொல்லலாம். வீட்டில் விளக்கேற்றி நீங்கள் எல்லாரும் பூஜையில் கலந்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே சகல அனைத்து விதமான துன்பங்களும் போயிடும், அனைத்து விதமான இன்பங்களும் கிடைக்கும், எல்லா பிரச்சனையும் இது வந்து சார்ட் அவுட் ஆகும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள், சார் என்னால் வாரம் முழுக்க செய்ய முடியல அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் செய்யுங்க, நல்லா வேண்டிக்கோங்க. 11:15, 11:45 to 12:15. Okay நேயர்களே, இந்த வீடியோவில் வந்து விருச்சிக ராசிக்கு சில பண்புகளும் சில குணாதிசயங்களும் சொல்லியிருக்கிறேன். அதுபோல் கிரக அமைப்புகளும் சொல்லியிருக்கிறேன், சில யோகங்களும் சொல்லியிருக்கிறேன், சில பலன்களும் சொல்லியிருக்கிறேன், வழிபாடும் சொல்லியிருக்கிறேன். இந்த அபிஜித் முகூர்த்தங்கிறது முக்கியமானது. இதை வந்து ஒவ்வொரு நாளும் வரும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் வழிபட்டீங்கன்னா மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. திங்கக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு திங்கக்கிழமை ரொம்ப சால சிறந்தது. செவ்வாய்க்கிழமை மேசம் லக்கணம், விருச்சிக லக்கணம். அதாவது நீங்கள் விருச்சிக ராசியில் நிறைய லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த குறிப்பாக இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க இந்த லக்கண அந்த கிழமையை மறந்துடாதீங்க. திங்கக்கிழமை கடக லக்கணத்தில் பிறந்தவங்க திங்கக்கிழமை கண்டிப்பாக சாமி கும்பிட்டுருங்க. மேச விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை கும்பிடுங்க. மிதுனம் கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்க புதன்கிழமை கண்டிப்பாக கும்பிட்டுருங்க. தனுசு மீன லக்கணத்தில் பிறந்தவங்க வியாழக்கிழமை கும்பிட்டுருங்க. ரிஷப துலா லக்கணத்தில் பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை கும்பிட்டுருங்க. மகர கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க சனிக்கிழமை கும்பிடுங்க. சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களும் ஞாயிற்றுக்கிழமை கும்பிடலாம். அதுபோக மற்ற லக்கணத்தில் பிறந்தவங்களும் ஞாயிற்றுக்கிழமை கும்பிடுறது சால சிறந்தது. ஓகே நேயர்களே, தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். எதுவும் சந்தேகமான கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனன ஜாதகம் செக் பண்ண விருப்பம் இருந்தால் அணுகுங்க. நல்லபடியாக பார்த்து உங்கள் பர்சனலாக உள்ளதாக சொல்லுவோம். உங்களுக்கு எப்படி இருக்குது உங்கள் ஜாதகத்தில், ஜென்ரலாக எப்படி இருக்குது, பேசிக் இன்ஃபர்மேஷன் என்ன, பிரச்சனை தசாபுத்தி என்ன, உங்கள் கேள்விகள் பதில்கள், அதுபோக வந்து வழிபாட்டு பரிகார முறைகளை சொல்லலாம். தனிப்பட்ட முறையில் ஜாதக தசாபுத்திக்கு உள்ள வழிபாட்டு முறையில் செஞ்சீங்கன்னா தனி ஒரு மனிதனுக்கு பிரச்சனைகள் தீரும். வாழ்த்துக்கள். நல்லா தான் இருக்குது. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். எல்லாம் வல்ல இறைவன் விருச்சிக ராசினியர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.